வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மினி பேருந்து சேவையை மேம்படுத்தும் நோக்கில் முதற்கட்டமாக ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு மினி பேருந்து சேவையை தொடங்கப்படும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் அறிவித்துள்ளார். தேசிய சராசரியை விட தமிழ்நாட்டில் மூன்று ஐந்து எட்டாம் வகுப்பு மாணவர்களின் கல்வித்தரம் நன்றாக உள்ளது என்று மாநில திட்டக்குழு மற்றும் பள்ளிக் கல்வித்துறை இணைந்து மேற்கொண்ட ஆய்வில் தெரியவந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதன்முறையாக ஹஜ் பயணம் செல்லும் ஐயாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பயனாளிகளுக்கு தலா இருபத்தி ஐயாயிரம் ஹஜ் மானியத் தொகையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். மதுரையில் கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வை ஒட்டி மதுரையில் நாளை போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே நீண்ட காலமாக நிலவி வரும் காஷ்மீர் பிரச்சினையில் மத்தியஸ்தம் செய்ய தயார் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையம் கிளாம்பாக்கம் இடையே மெட்ரோ ரயில் நீட்டிப்பிற்கு தற்போதைய சந்தை மதிப்பை மறு ஆய்வு செய்து சமர்ப்பிக்க ஒன்றிய அரசு உத்தரவிட்டுள்ளதாக மெட்ரோ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற பிரம்மாண்ட மக்கள் பேரணிக்கு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணைக்கு இன்று காலை நிலவரப்படி நீர்வரத்து வினாடிக்கு எட்நூத்தி எழுபத்தி ஆறு கனஅடியாக அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாளை அதிகாலை அழகர் கோவில் கள்ளழகர் மதுரை வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வு நடைபெற உள்ளது. பாகிஸ்தான் நாட்டின் குவேட்டா நகரில் நேற்று அதிகாலை ஒரு மணி அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் நான்கு என பதிவாகியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே இராணுவ ரீதியான தாக்குதல் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட சில மணி நேரங்களில் பாகிஸ்தான் அதனை மீறியுள்ளது. போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் பஞ்சாப் மாநிலத்தின் தனியார் கல்லூரியில் படித்து வந்த தமிழகத்தைச் சேர்ந்த பனிரெண்டு மாணவர்கள் தமிழ்நாடு அரசின் உதவியுடன் சென்னை வந்தனர். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி ஜம்மு காஷ்மீருக்கு ட்ரோன்களை அனுப்பி பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்திய ராணுவ வீரர்களின் தியாகத்தையும் வீரத்தையும் போற்றும் வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நேற்று பேரணி நடந்தது. நாம் தமிழர் கட்சிக்கு விவசாயி சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தெரிவித்துள்ளார். பாடலாசிரியரும் கவிஞருமான வைரமுத்து அவர்களின் தாயார் நேற்று காலமானார். திருச்சி பஞ்சப்பூரில் நூற்றி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பேரறிஞர் அண்ணா கனரக சரக்கு வாகன முனையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். இந்தியா தனது ஆகாஷ் வான் பாதுகாப்பை பயன்படுத்தி ஸ்ரீநகரில் மூன்று பாகிஸ்தான் போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியுள்ளது. தனியார் பள்ளி வாகனங்களை வேகமாக இயக்கினால் ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்படும் என்று தஞ்சாவூர் ஆட்சியர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தமிழகத்தில் வருகின்ற மே பதினான்காம் தேதி நீலகிரி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு அரசு கல்வித்தரம் பற்றிய ஆய்வறிக்கை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
வருகின்ற பதினொன்று மற்றும் பன்னிரண்டு ஆகிய தேதிகளில் முகூர்த்த நாள் மற்றும் பௌர்ணமி தினம் வருவதையொட்டி மாநகர போக்குவரத்து கழக ஊழியர்கள் அனைவரும் பணிக்கு வர அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூத்தி நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்கள் வாரத்தில் ஏழு நாட்களுக்கும் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பட அனுமதிக்கும் அரசாணை மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் டெல்லியில் உள்ள வரலாற்று நினைவுச் சின்னங்களில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. கூடங்குளம் அணுமின் நிலையம், திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் வடசென்னை அனல்மின் நிலையம் அலகு இரண்டு ஆகிய இரண்டு பகுதிகளில் சிவில் பாதுகாப்பு பயிற்சி மற்றும் ஒத்திகை நடத்தப்பட்டது. புதிய ஒருங்கிணைந்த மினி பேருந்து திட்டம் வருகின்ற ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் இருபத்தி நான்கு பணியாளர்கள் குடியிருப்புகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். பாம்பன் புதிய ரயில் பாலம் திறக்கப்பட்ட பிறகு கடந்த ஒரு மாதத்தில் சுமார் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சுற்றுலா பயணிகள் மற்றும் பக்தர்கள் ரயில் மூலம் ராமேஸ்வரத்திற்கு வந்ததாக ரயில்வே தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை மீனாட்சியம்மன் சுவாமி கோவிலில் சித்திரை திருவிழா தேரோட்டம் நடைபெற்றது. திருநெல்வேலியில் அமையவுள்ள மாபெரும் நூலகத்திற்கு காயிதே மில்லத் பெயர் சூட்டப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். டெல்லியில் உயரமான கட்டடங்களில் கூடுதலாக ஐம்பது சைரன்கள் பொருத்தப்பட உள்ளது என்று அமைச்சர் பர்வேஷ் வர்மா அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். சேப்பாக்கத்தில் பதினைந்து கோடியில் பல்நோக்கு மையம், இரண்டு முதல்வர் படைப்பகம் கட்டும் பணிகளுக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். சென்னை பெருநகரில் கண்காணிப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது என்று காவல் ஆணையர் அருண் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். எல்லை பதற்றம் காரணமாக ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் ஆகிய பகுதிகளுக்கு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் ஜூலை ஆறாம் தேதி வரை இளம் அறிவியல் வேளாண் பாடப்பிரிவுகளுக்கு மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்லையில் பாகிஸ்தான் உடனான சண்டையில் இந்திய ராணுவ வீரர் முரளி நாயக் அவர்கள் வீர மரணமடைந்துள்ளதாக இந்திய ராணுவம் அறிவித்துள்ளது. திருச்சி பஞ்சப்பூரில் நானூற்றி எட்டு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கலைஞர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தை மக்கள் பயன்பாட்டிற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். திருச்சியில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் முழு உருவ வெண்கல சிலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று திறந்து வைத்தார்.
திருச்சி மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி நான்கு கோடியில் புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் முடிவற்ற திட்டப்பணிகளை தொடங்கியும் வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். பனிரெண்டு கோவில் பணியாளர்களுக்கு குடியிருப்பு ஆணைகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். மேல்நிலை தேர்வு முடிவுகளுக்கு பிறகு முதலில் விடைத்தாள் நகல் பெற்ற பின்னரே மறுகூட்டலுக்கு விண்ணப்பிக்க வேண்டும் என்று புதிய நடைமுறையை செயல்படுத்த தேர்வுத்துறை இயக்குநருக்கு பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. திருச்சியில் காமராஜர் பெயரில் பிரம்மாண்ட நூலகம் உருவாகி வருகிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். காஷ்மீரில் பயின்று வரும் தமிழக மாணவர்களை பாதுகாப்பாக மீட்டு அழைத்து வர முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். திருச்சி பஞ்சப்பூரில் நிறுவப்பட்டுள்ள பெரியார் சிலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். இன்று தொடங்கி வருகின்ற மே பதினான்காம் தேதி வரை நடைபெற இருந்த சி ஏ தேர்வுகள் போர் பதற்றத்தின் காரணமாக ஒத்திவைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்லைப் பகுதியில் பாகிஸ்தான் தொடர்ந்து அத்துமீறல் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் பஞ்சாப் டெல்லி அணிகளுக்கிடையிலான லீக் போட்டி பாதியில் நிறுத்தப்பட்டுள்ளது. சாந்தோம் நெடுஞ்சாலையில் மெட்ரோ பணி நிறைவு பெற்றதை அடுத்து இன்று முதல் சாந்தோம் மற்றும் லூப் சாலைகளில் இரு வழிகளிலும் வாகனங்கள் செல்ல அனுமதிக்கப்படும் என்று சென்னை மாநகர போக்குவரத்துறை அறிவித்துள்ளது. திருச்சி துவாக்குடியில் ஐம்பத்தாறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். மே பதினொன்றாம் தேதி நடைபெற இருந்த மும்பை இந்தியன்ஸ் பஞ்சாப் கிங்ஸ் போட்டி தரம்சலாவிலிருந்து அகமதாபாத்திற்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் நடிகரும் தவெக கட்சியின் தலைவருமான விஜய் அவர்கள் மாணவ மாணவியருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக நேற்று ஈரோட்டில் நூற்றி மூன்று டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.